எத்தனையோ சினிமா பாடல்கள் எண்ணற்ற பாடல்கள் இருந்திருக்கு. நாடக உலகத்தில் நிறைய பாடியிருக்காங்க. இதுவரை நாடக உலகத்தில் எந்த ஒரு இசைக்கலைஞர்களும், அதாவது நான், அன்பண்ணே, செல்வராஜ் அண்ணே, சத்தியமூர்த்தி அண்ணே, மாப்பிள்ளை தினேஷ், எங்களோட தனித்திறமையாக நமது அவள் ஒரு தொடர்கதை என்ற படத்திலிருந்து ஒரு மிகவும் கஷ்டமான ஒரு பாடல். அந்த பாடல் பாடிவிட்டு கதைக்கு செல்கிறோம். One two three four. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஏ ஆஹா கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. நான் ஒரு விகடகவி, இன்று நான் ஒரு கதை சொல்வேன். ஓங்கிய பெரும் காடு, அதில் உயர்ந்தது ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்தில், அந்த அற்புத வனத்தில் ஆண்கிளி இரண்டொன்று பெண்கிளி இரண்டொன்று அங்கேயும் ஆசை கொண்டு, அதில் ஒரு பெண்கிளி அதனிடம் ஆண்கிளி இரண்டுக்கும் மயக்கம் உண்டு.
அன்பே, ஆருயிரே, என் அத்தான்.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. ஆசை விமானத்தில் ஆனந்த வேகத்தில் சீர்கொண்டு வந்ததம்மா.
சிங்கப்பூர் ஏர்போர்ட் விமானம் விமானம்.
தேர்மொழி மங்கையர் யாழிசை மீட்டி ஊர்கோல போனதம்மா. சிங்காரத்தாரோடு சங்கீத தன்னை சந்தோஷ பாடிதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இனிக்கும் கல்யாண மாலை இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. கன்றோடி பசு வந்து கல்யாண பெண் பார்த்து பாட்டொன்று கூறிடமா. காட்டிற்கு பிள்ளை போல் வந்த முயல் ஆங்கில பாடிடமா. பண்பான வேகத்தை கொண்டாடும் ஆண்கள் மந்திரம் ஓதிடமா.
மாங்கல்யம் தந்துனானே நம ஜீவன ஏதுனான் தண்டே பக்தா சுகிதம் சங்கீத சுகித்தோ.
பல்லாக்கு தூக்கி பரிவட்ட யானை பல்லாண்டு பாடிடமா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இனிக்கும் கல்யாண மாலை இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. ஒரு கிளி கையோடு ஒரு கிளி கை சேர்ந்து உறவுக்குள் நுழைந்ததம்மா. உல்லாச வாழ்க்கையில் ஒரு கிளி கொடுத்து ஒரு கிளி ஒதுங்கிடமா. அப்பாவியாகி தப்பாக நினைப்பது எப்போதும் இருந்ததம்மா. அது எப்போதும் கிளியல்ல கிணற்று தவறிதான் இப்போது புரிந்ததம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இனிக்கும் கல்யாண மாலை இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. கடவுள் அமைத்து வைத்த மேடை. ஆ நன்றி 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 நன்றி. மணலூர் தவம் அண்ணா அவர்கள் இசைக்குழுவினரை பாராட்டி அன்பளிப்படுத்தியுள்ளார்கள் ஐநூறு ரூபாய். மற்றும் இந்த பாடலுக்காக சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்த அன்பு நண்பர்களுக்கும் மற்றும் பாடலுக்காக கைதட்டிய அத்தனை உள்ளத்திற்கும் நாடாக்கள் அரசியல் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நடிகர் சங்கத்தின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.